திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. அனைவருக்கும் இனிய அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ். அட்சய திருதிக்கு என்ன வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு ஒரு குட்டி ஐடியா நாங்கள் கொடுத்துருக்கோம். நான் கையில் வச்சிருக்கிறது சஞ்சீவி புல். சஞ்சீவி வேர் கிடையாதுங்க, சஞ்சீவி புல். இது வந்து ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் இதோட உயிர்ப்பு தன்மை அப்படியே இருக்கும். லக் மகாலட்சுமி பூஜைக்கு மிகவும் உகந்தது. இது வந்து எப்படி செக் பண்ணணும், இது சஞ்சீவி புல்லு தானா? உங்கள் பக்கத்துலலாம் சஞ்சீவி புல் தாராளமாக கிடைச்சதுன்னா வாங்கி உங்கள் வீட்டுக்கு வச்சு யூஸ் பண்ணுங்க. இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து கொடுத்து உதவுங்க. சஞ்சீவி புல் வந்து ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது, மகாலட்சுமி பூஜைக்கு மிகவும் உகந்தது. எந்த ஒரு இடம் வந்து உயிர்ப்பு தன்மையோட இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு எல்லாத்துக்குமே சஞ்சீவி புல்லை யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ஒரு பஞ்ச் ஆஃப் சஞ்சீவி புல்லை வந்து கையில் எடுத்திருக்கேன். இதில் பாருங்க, சும்மா தண்ணியில் இப்படி தொட்டுட்டு இப்படி காமிக்கிறேன். என் கை வந்து கொஞ்சம் கூட ஆடலை, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அது ரொட்டேட் ஆகுது பாருங்க. இதுதான் வந்து சஞ்சீவி புல்லோட மகிமை. கை வந்து நான் கொஞ்சம் கூட அழுத்தி தான் பிடிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, த்ரீ சிக்ஸ்டிக்கு ரொட்டேட் ஆகுது பாருங்க. எந்த ஒரு இது இந்த டைம் மட்டும் இல்லை, எத்தனை டைம் நீங்கள் பண்ணாலுமே அது வந்து அப்படி தான் இருக்கும். கீழே தரையில் வச்சுட்டு தண்ணி லைட்டாக தெளிச்சிங்கன்னா அது அப்படியே உயிர்ப்பு தன்மையோட திடுக்கு திடுக்குன்னு எழுந்துக்கிற மாதிரி ஒரு இதை வந்து உங்களால் பார்க்க முடியும். இது வந்து இந்த சஞ்சீவி புல்லை வந்து நம்ம இந்த மகாலட்சுமி இதோட ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டு செட்டு இருக்குது. சஞ்சீவி புல் ஆட் பண்ணி ஒரு செட்டு, சஞ்சீவி புல் ஆட் பண்ணாமல் இன்னொரு செட் இருக்குது. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது சஞ்சீவி புல் ஆட் பண்ணல. இது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சஞ்சீவி புல்லோட இந்த மகாலட்சுமி செட்டில் என்னென்னலாம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு குட்டி ஷார்ட் வீடியோ. இதில் வந்து ஒரு லக்ஷ்மி பாதம் கொடுக்குறோம் வெள்ளியில். அக்ஷய திருதி அன்னைக்கு வெள்ளி வாங்கி வைக்கிறது, வெள்ளையில் ஆன பொருட்களை வாங்கி வைக்கிறது நல்ல சுபம் தரும் உங்களுக்கு. அதனால் லக்ஷ்மி எந்திரம் கொடுத்துருக்கோம். தன ஆதர்ஷன குபேர எந்திரம், வெறும் குபேர எந்திரம் கிடையாது, தன ஆதர்ஷன, பணத்தை ஈர்த்து கொடுக்கும் வசியம் பண்ணுற ஒரு எந்திரம் இது. இந்த எந்திரம் வந்து காப்பரில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் குபேர காயின்ஸ் வந்து ஏழு காயின்ஸ், குபேரனோட அந்த நம்பர்ஸும் குபேரனும் பொறித்த இந்த காயின் வந்து ஏழு காயின்ஸ் கொடுத்துருக்கோம். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கும் இடம்புரி காயும் வல்லம்புரி காயும் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து குழந்தைங்க தூக்கத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். அவங்க தலகாணிக்கு அடியில் வைக்கிறது வந்து குழந்தைங்க நிம்மதியாக தூங்குவாங்க. இது வந்து குன்றின் மணிகள், சிவப்பு குன்றின் மணியும் வெள்ளை குன்றின் மணியும் இந்த செட்டில் வரும். ஒற்றைக்கண் தேங்காய் சம குவாலிட்டியாக இருக்கும். ஒற்றைக்கண் தேங்காய் ஒன்றும், நகு நாரியல்னு சொல்கிற குட்டி தேங்காய்களும், மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த இந்த வளையல், குட்டி வளையல், குஞ்சன் குஞ்சன் பேங்கிள்ஸ் இல்லையா, இந்த பேங்கிள் பேர், இந்த பேங்கிளும். இது வந்து நீங்கள் அம்பாளுக்கு வந்து மாலையாக கூட கட்டி போடலாம். கமல்கந்த் அப்படின்னு சொல்கிற தாமரை விதைகள் பதினொன்று, சோழிகள், சின்ன கோமதி சக்கரம், பெரிய சைஸ் கோமதி சக்கரம் இதுவுமே இருக்குது. நவ பஞ்சலோகமும் நவமணிகளும் இது ஒரு செட் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானது இது வந்து கருமஞ்சள். இதை முன்னாடி வீடியோக்காக இதை நான் ஓப்பன் பண்ணேன், இப்போ நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கருமஞ்சள் வந்து உங்களுக்கு தெரியும், இங்கே லோக்கலில் எங்கேயுமே கிடையாது. நர்மதை ஆற்று பக்கத்தில் மட்டும்தான் கருமஞ்சள் விளையும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கரு நீல கலரில் மயில் கலரில் இருக்கும். இதனால தான் இது பேர் வந்து கருமஞ்சள்னு பேர். இதை நான் முளைக்க வைக்க போகிறேன், அதனால நான் ஃபுல்லாக விண்டு காமிக்கல உங்களுக்கு. இப்படி தான் இருக்கும். இதுதான் கருமஞ்சள். ஓகேவா? இது கருமஞ்சள். முக்கியமானது வீட்டில் கண் திருஷ்டியை வாஸ்து தோஷங்கள் எல்லாம் இல்லாமல் வைக்கிறதுக்காக வெள்ளெருக்கன் வேர். இது வெள்ளெருக்கன் குச்சி காதியாது, வெள்ளெருக்கன் வேர் இது கலந்ததை இதை ஒரு ஃபுல்லாக ஒரு காம்போவாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். முக்கியமானது வலம்புரி சங்கு, சின்ன சைஸ் வலம்புரி சங்கு. இது இந்த செட்டில் இல்லாமல் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து அபிஷேகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இது சும்மா சாம்பிளுக்காக காமிக்கிறேன். தட்டு வந்து என்னோட தட்டு, உள்ளே இருக்க இது எல்லாமே உங்களோடது. இந்த செட்டு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, அக்ஷய திருதிக்கு இதை வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு அக்ஷய திருதிகை செட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுங்க. நான் வந்து இதில் வந்து ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து சஞ்சீவி புல் ஆட் பண்ண ஒரு செட்டு, சஞ்சீவி புல் ஆட் பண்ணாமல் இன்னொரு செட்டு. நீங்கள் எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.